இதேவேளை தமது காணிகளை விடுவிக்க கோரி புதுக்குடியிருப்பில் இரண்டாவது நாளாகவும் சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
புதுக்குடியிருப்பு ராணுவ முகாமினை அகற்றி தமது காணிகளை விடுவிக்குமாறு கோரி கடந்த பனிரெண்டு நாட்களாக பாதிக்கப்பட்ட மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக நேற்று இவர்கள் அறிவித்திருந்தனர். ராணுவ முகாமினை அகற்றி தமது காணிகளில் மீளக் குடியேறும் வரை உண்ணாவிரத போராட்டத்தினை முன்னெடுக்க உள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர்.
ஒரு மேலதிகாரிகள்கிட்ட இருந்து எந்தவித ஒரு நல்ல பதிலும் வராத பட்சத்தில் சுழற்சி உண்ணாவிரத போராட்டத்தை தொடர்ந்திருக்கின்றோம். எமது காணிக்குள் என்றைக்கு விடு விடுவினமோ அது வரைக்கும் நாங்கள் இந்த போராட்டத்தை நிறுத்த மாட்டோம். எமது காணி, எமது நிலம், எமது மண் எமக்கு வேண்டும். அது வரைக்கும் இந்த போராட்டம் தொடருவோம். நாங்கள் இதை நிறுத்த மாட்டோம்.